விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் John Deere tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு செட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஜாண்டியருங்க. ஜாண்டியரில் என்ன மாடல்னால் ஐம்பத்தொன்று ஜீரோ நாலு மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது டு அறுபது சதவீதம் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது சதவீதம் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்களை டிராக்டரில் எக்ஸ்ட்ரா அப்படிங்க டாப்பு பம்பர் மட்டும் தாங்க இருக்குது. ஊக்கு பெட் எதுவும் கிடையாதுங்க. டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு இன்ஜினுங்க. டபுள் கிளச்சு ஃபுல் ஆப்ஷன் டிராக்டருங்க. அதே மாதிரி டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பேலர் யூஸ் பண்ணிக்கலாம். டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டருங்க. நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரி டிராக்டருங்க. ஜாண்டியர்லேயே நல்ல பெஸ்ட்டான மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டர் இந்த டிராக்டர் ஒரு ஆப்ஷன் சொல்லாங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டிராக்டரில் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே ரன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸடு இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. நெக்ஸ்ட்டு இந்த டிராக்டரை வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ரேட்டை அனுசரித்து எடுத்துறோம் இந்த டிராக்டரை. உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸோ ஏதாவது சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலிமா சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டிராக்டர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக ஹெல்ப் பண்ணுறோம். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸோ வாங்கி தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த டிராக்டர் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.